நடிகர் சங்கமாகட்டும், எந்த ஒரு யூனியன் ஆகட்டும், சினிமாவில் இருக்கிற 24 கிராஃப்ட் ஆகட்டும், நிறைய பேருக்கு வந்து கேப்டன் உதவி செஞ்சிருக்கிறார். இன்னைக்கு வந்து நடிகர் சங்கத்தில் உள்ள நலிந்த கலைஞர்கள், மூத்த கலைஞர்கள் வீட்டில் வந்து அடுப்பு எரியுதுன்னா அதுக்கு காரணம் வந்து கேப்டன் தான். நான் வந்து காரைக்குடிக்கு ஒரு ஷூட்டிங் முடிச்சுட்டு பஸ்ஸில் வரேன். அப்போ அதில் அந்த பஸ்ஸில் இருக்கிறவர் சொல்கிறாரு, conductor, government bus, SETC bus, அந்த டிரைவர், அந்த கண்டக்டர் சொல்கிறாரு, சார் எனக்கு இன்னும் நல்லா ஞாபகம் இருக்குது சார், காரைக்குடியில் ஜென்ரல் ஹாஸ்பிட்டலில் எங்கள் அப்பா வந்து ட்ரீட்மெண்ட்டுக்காக இருந்தார் சார், அந்த கட்டிலில் அன்பளிப்பு விஜயகாந்த் இருந்தது சார். அப்போவே பண்ணியிருக்காரு பாருங்க. அவங்க அப்பா வந்து ஒரு காங்கிரஸ்வாதி, பெரிய ஒரு பணக்கார குடும்பம், ரைஸ் மில்லு வச்சிருக்கிற குடும்பம். அதுதான் ஒரு இயற்கையிலே வந்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வசதியான குடும்பத்தை சார்ந்தவர் தான். அந்த மதுரையில் வந்து உங்களுக்கு வந்து அவரை பற்றி தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் தெரியும். மதுரையில் வந்து நாடார் ஸ்கூலில் தான் அவர் படித்தார், சின்ன ஸ்கூல் படிக்கும்போது. அப்போ அவங்க அப்பா வந்து சொல்லுவாராம், இந்த மாதிரி பக்கத்தில் உள்ள கடையில், ஸ்கூலுக்கு பக்கத்தில் உள்ள கடையில் சொல்லிட்டு போகிறான், என் பையன் என்ன கேட்டாலும் கொடுங்க, அக்கௌண்ட்டில் வச்சுக்கோங்க, நான் கணக்கு முடிக்கிறேன் அப்படின்னு. அப்போ படிக்கிற வயசுலேயே, சின்ன ஸ்கூல்லே 5ஆம் கிளாஸ், 4ஆம் கிளாஸ், 6ஆம் கிளாஸ் படிக்கிற வயசுலேயே அந்த இவர் தனியாக போக மாட்டாராம் கடைக்கு. ஃப்ரெண்ட்ஸ் நான் 7 8 பேர், 10 பேர், 20 பேர், அந்த ஏழை எளிய மக்களை கூட்டு போய் எது வேணாலும் வாங்கிங்க, நோட்டு வாங்கினா வாங்கிங்க, பென்சில் வாங்கினா வாங்கிங்க, ரப்பர் வாங்கினா வாங்கிங்க. அப்போவே 5ஆம் கிளாஸ், 6ஆம் கிளாஸ், 4ஆம் கிளாஸ் படிக்கும்போதே திரு ராஜேஷ் அவர்கள் வந்து ரியல் எஸ்டேட் போனார். ஜெய் சார் வந்து பார்த்தீங்கன்னா சினிமாவில் தங்கமான மனிதர் அந்த காலத்தில் வந்து ஜெய் சார் தான் சொல்லுவாங்க.
கொடி கட்டி பறந்தார்.
ஏன்னா கீழேருந்து மேலே வரைக்கும் உள்ளவங்ககிட்ட வந்து சரிசமமாக பழகுவார். எப்படி கேப்டன் வந்து பழகுவாரோ அதே மாதிரி வந்து ஜெய் சார் பழகுனார். கல்விக்கும் ஆகட்டும் வந்து நிறைய பேருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காரு, நிறைய ஹாஸ்பிட்டல்லாம் கட்டி கொடுத்துருக்கிறாரு, நிறைய பேருக்கு பட்டா லேண்டோட நிலம் கொடு, ஈரோடு, சத்தியமங்கலம், வெள்ளக்கோயிலெல்லாம் நிறைய பேருக்கு இல்லை இடம் கொடுத்துருக்கிறாரு.
சார், இடையில வந்து ஒரு வீடியோ வந்து வைரல் ஆயிட்டு இருந்தது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இலங்கை தமிழர்களுக்கான அந்த போராட்டத்தில் வந்து நிவாரண நிதி கொடுக்கும்போது விஜய் அவர்கள் சார்பாக 500 ரூபா நோட்டு கொடுக்கறதா பார்த்தோம் இல்லையா? அந்த வீடியோ நிறைய தடவை ஸ்ப்ரெட் ஆகுது இல்லையா? பட் கேப்டன் அவர்கள் தன் வாழ்நாள் முழுக்கவே சம்பாதித்த காசை ஃபுல்லாமே வந்து மக்களுக்கும் அந்த உதவி இயக்கங்கள் கஷ்டப்படுறவங்க சார், அதில் எப்படி சார் அவர் வந்து டேலி பண்ணாரு? அது எப்படி அவரால் முயன்று முடிஞ்சுது? இப்போ
இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலேயே வந்து 1978 இனிக்கும் இளமைன்னு படம் நடித்தார்.
ம்
1980ல் 2 வருஷத்துலேயே என்ன பண்ணார்னா, அவருடைய வருமானத்தில் ஒரு பகுதியை வந்து ஏழை எளிய மக்களுக்கு கொடுத்தார்.
ம்
82, 83, 84க்கு பிறகுலாம் என்ன பண்ணார்னா, ஏழை எளிய மக்களுக்கும் கொடுத்துட்டு நலிந்த கலைஞர்களுக்கும் கொடுத்தார். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20% வந்து நலிந்த கலைஞர்களுக்கு கொடுத்தாருன்னா ஒரு 30-40% ஏழை எளிய மக்கள் கொடுத்தார். அவர் ஒரு 20-30% தான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போவார். இது நமக்கு கண்கூடாவே தெரியும்.
ம்.
ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அது நடிகர் சங்கமாகட்டும், எந்த ஒரு யூனியன் ஆகட்டும், சினிமாவில் இருக்கிற 24 கிராஃப்ட் ஆகட்டும், நிறைய பேருக்கு வந்து கேப்டன் உதவி செஞ்சிருக்கிறார். இன்னைக்கு வந்து நடிகர் சங்கத்தில் உள்ள நலிந்த கலைஞர்கள், மூத்த கலைஞர்கள் வீட்டில் வந்து அடுப்பு எரியுதுன்னா அதுக்கு காரணம் வந்து கேப்டன் தான்.
ம்.
அப்போ கேப்டன் வந்து அவர் ஆரம்ப காலத்திலிருந்தே அதை வந்து செஞ்சார். அவர் நம்ம அரசியலுக்கு வருவோம் வரப்போறோம் அப்படிங்கிறதெல்லாம் அவர் யோசிக்கலை. மக்களுக்கு உதவணும், தான் சார்ந்த சினிமாவுக்கும் உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி நிறைய செஞ்சார். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து காரைக்குடிக்கு ஒரு ஷூட்டிங் முடிச்சுட்டு பஸ்ஸில் வரேன். அப்போ அதில் அந்த பஸ்ஸில் இருக்கிறவர் சொல்கிறாரு, conductor, government bus, SETC bus, அந்த டிரைவர் அந்த கண்டக்டர் சொல்கிறாரு, சார் எனக்கு இன்னும் நல்லா ஞாபகம் இருக்குது சார், காரைக்குடியில் ஜென்ரல் ஹாஸ்பிட்டலில் எங்கள் அப்பா வந்து ட்ரீட்மெண்ட்டுக்காக இருந்தார் சார், அந்த கட்டிலில் அன்பளிப்பு விஜயகாந்த் இருந்தது சார். அப்போவே பண்ணியிருக்காரு பாருங்க. ஸோ தமிழ்நாடு முழுவதும் இருக்க ஹாஸ்பிட்டலுக்கு அந்த கட்டில் வாங்கி கொடுத்துருக்கிறாரு. ஒரு இடத்துக்கு அவர் கட்டில் வாங்கி கொடுத்ததுல ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்டிலில் பெயிண்ட் கிண்டுலாம் போய் இருந்துச்சான். அப்போது அங்கே ஒருத்தர் வந்து சொல்லியிருக்காரு, ஷூட்டிங் போகும்போது கேப்டன்ட்ட சொல்லியிருக்கிறாரு, இந்த மாதிரி நீங்கள் கட்டில் வாங்கி கொடுத்துருக்கீங்க, ஆனால் கட்டில் வந்து எல்லாம் துரு பிடிச்சி போச்சு, இந்த மாதிரி ஆகிப்போச்சு அப்படின்னோடனே இம்மிடியட்டாக என்ன பண்ணாராம், அடுத்து வந்து அந்த இரும்பு கட்டில் இல்லாமல் மரக்கட்டில் வாங்கி கொடுத்து அதுக்கு மெத்தையும் வாங்கி கொடுத்துருக்கிறார்.
ம்.
புரியுதுங்களா? இப்போ இதே மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம கேப்டனை பற்றி சொல்லிட்டு போகலாம். நிறைய டிவி பஞ்சாயத்து போர்டுக்கு நீங்கள் வந்து கலர் டிவி வந்து ஆட்சிக்கு வந்தால் கொடுப்போம்னு தான் சொன்னீங்க. ஆனால் கேப்டன் அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற நிறைய பஞ்சாயத்தில் இருக்கிறவங்களுக்கு பஞ்சாயத்து ஆஃபீஸுக்கு டிவி வாங்கி கொடுத்துருக்கிறார். ஸோ நிறைய சொல்லிட்டு போகலாம். நிறைய பேரை படிக்க வச்சிருக்கிறார்.
இல்ல, அவரு ஒரு ஜமீன்தார் குடும்பம் தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். ரைஸ் மில்லாம் வச்சிருக்காரு அந்த மாதிரி.
இல்லை, ஜமீன்தார் கிடையாது.
ஆ.
அவங்க அப்பா வந்து ஒரு காங்கிரஸ்வாதி, பெரிய ஒரு பணக்கார குடும்பம், ரைஸ் மில்லு வச்சிருக்கிற குடும்பம்.
ஆ. அந்த பின்னணி சொல்லுங்க.
அதான் ஒரு இயற்கையிலே வந்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வசதியான குடும்பத்தை சார்ந்தவர் தான். அந்த மதுரையில் வந்து உங்களுக்கு வந்து அவரை பற்றி தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் தெரியும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யணுங்கிறது அவர் பானன் பிராட்லேயே இருந்தது. எப்படி அப்படின்னு சொன்னீங்கன்னா, மதுரையில் வந்து நாடார் ஸ்கூலில் தான் அவர் படித்தார், சின்ன ஸ்கூல் படிக்கும்போது. அப்போ அவங்க அப்பா வந்து சொல்லுவாராம், இந்த மாதிரி பக்கத்தில் உள்ள கடையில், ஸ்கூலுக்கு பக்கத்தில் உள்ள கடையில் சொல்லிட்டு போகிறான், என் பையன் என்ன கேட்டாலும் கொடுங்க, அக்கௌண்ட்டில் வச்சுக்கோங்க, நான் கணக்கு முடிக்கிறேன் அப்படின்னு. அப்போ படிக்கிற வயசுலேயே, சின்ன ஸ்கூல்லே 5ஆம் கிளாஸ், 4ஆம் கிளாஸ், 6ஆம் கிளாஸ் படிக்கிற வயசுலேயே அந்த இவர் தனியாக போக மாட்டாராம் கடைக்கு. ஃப்ரெண்ட்ஸ் நான் 7 8 பேர், 10 பேர், 20 பேர், அந்த ஏழை எளிய மக்களை கூட்டு போய் எது வேணாலும் வாங்கிங்க, நோட்டு வாங்கினா வாங்கிங்க, பென்சில் வாங்கினா வாங்கிங்க, ரப்பர் வாங்கினா வாங்கிங்க. அப்போவே 5ஆம் கிளாஸ், 6ஆம் கிளாஸ், 4ஆம் கிளாஸ் படிக்கும் போதே.
அப்போ அந்த கணக்கெல்லாம் அவங்க அப்பா கொடுப்பாரு. அதே மாதிரி தேவக்கோட்டையில டீ பிரிட்டர் ஸ்கூல்ல படிக்கும் போதும் அவங்க அப்பா சொல்லிட்டு போயிட்டாரு, கடையில் அக்கௌண்ட் வச்சுக்கோங்க, நான் வந்து மாசம் மாசம் கொடுக்குறேன். அங்கேயும் அதே மாதிரி ஏழை எளிய பசங்களுக்கு நிறைய உதவிகள் செஞ்சிருக்காரு. அப்போ படிக்கிற காலத்திலேயே அவர் உதவி செய்கிறார். அதன் பிறகு வந்து பாத்தீங்கன்னா ரைஸ் மில்ல இருக்கும்போது படிச்சு முடிச்சு ரைஸ் மில்லுக்கு போனாலும் அங்கேயும் உதவி செய்கிறார். ரைஸ் மில்ல எந்நேரமும் நெல்லுலையும் அரிசிலையும் வேலை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு சனிக்கிழமை தான் சம்பளம். இவங்க வாங்குற சம்பளம் வேலைக்கிழமையே காலியாயிரும். அப்போ அரிசி இல்லம்பாங்க அந்த இருக்கிற லேடிஸ். அப்போ இவர் என்ன பண்ணுவாரு, அவங்க அப்பாவுக்கு தெரியாம ஒரு மூட்டை அரிசி எடுத்து கொடுத்துருவாரு. ஸோ அப்போதிலிருந்தே அவருக்கு கொடுக்கிற அந்த மனப்பக்குவம் அந்த இது இருந்துச்சு. பட் விஜய் சாருக்கு அது இருந்ததா அப்படின்னா அது கொஸ்டின் மார்க். ஏன்னா நீங்க 2015 தான் எனக்கு தெரிஞ்சு சென்னையில வெள்ளம் வரும்போது தான் நீங்க அதை செய்ய ஆரம்பிச்சீங்க. எனக்கு நல்லா கவனத்துக்கு இருக்கு. அதுக்கு பிறகு 2010 10 வருஷமா தான் நீங்க பண்ணிட்டு இருக்கிறீங்க. இப்பதான் நீங்க வந்து விலையில்லா உணவகம் வந்துட்டு கல்வி ஊக்கத்தொகை, அந்த கல்வி ஊக்கத்தொகையை கொடுக்கும் போதும் நீங்க கல்வியை பத்தி பேசாம வர்றவன் பூரா உங்களை பத்தி பேசுறதும், நீங்க காந்திங்கிறதும், உங்களை காமராஜருங்கிறதும், நீங்க அப்படி இப்படி, நீங்க ஒரு நல்ல தலைவரா இருந்து அப்போ நீங்க என்ன சொல்லியிருக்கணும்? ஊக்கத்தொகை கொடுக்கும்போது பெற்றோர்கள்ட்டையும் மாணவர்கள்ட்டையும், எப்பா கல்வியை பத்தி பேசுங்க, உங்களை பத்தி பேசுங்க, உங்க ஸ்கூலை பத்தி பேசுங்க, உங்க வாத்தியாரை பத்தி பேசுங்க, தயவு செய்து என்னை பத்தி பேசாதீங்க. சொல்லணுமா வேண்டாமா?
இல்ல, நான் எதுக்காக இந்த கேள்வி கேட்டேன் அப்படின்னா, இப்ப எம்ஜிஆர் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஏழ்மையில பிறந்தவர். அவங்க அம்மா கூட சொல்லுவாங்க, சாப்பாட்டுக்கு வழி இல்லாம பசையை காய்ச்சி சாப்பிட்ட குடும்பம் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஏழ்மையான பின்னணியில இருந்து வந்து அந்த பசியோட அருமை தெரிஞ்சிருக்கு இல்லையா? அதனாலதான் அவர் பிற்காலத்துல வந்து பசி முதல்ல வந்தோடனே சாப்பாடுன்னு சொல்லுவார் இல்லையா?
சார்
அந்த மாதிரி வறுமையில இல்லாம ஒரு வசதியான குடும்பத்துல பிறந்த கேப்டன் அவர்களுக்கு அந்த வறுமையை பத்தின உணர்வு எப்படி வருதுன்னு கேட்குறேன்.
இல்லை, அதுதான் ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் வந்து சொல்கிறோம்ல, அந்த ஈவு இரக்கம் அப்படிங்கிறது அவருக்கு வந்து பிறக்கும்போதே இருந்திருக்கு.
ம்.
அவர் வந்து வறுமையில பிறக்கட்டாலும் வறுமையில வாழட்டாலும் கூட இருக்கிற நண்பர்கள் வறுமையானவர்கள், அவங்க மூலமா அவருக்கு அந்த வறுமை தெரியுது. ஸோ அதனால தான் நம்ம அவர் வந்து அந்த கொடுக்குற தன்மை வந்தது.
ம்.
இன்னைக்கு நீங்க சொல்றீங்க திரு எம்ஜிஆர் அவர்கள் சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருந்தார். அது நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், படிச்சிருக்கிறோம்.
ம்.
திரு சாண்டோ எம் சின்னப்பா தேவர் அவர்கள் இவ்வளோ பெரிய டவுசர் போட்டிருப்பாராம்.
ம்.
இவ்வளோ பெரிய டவுசர் போட்டு அவர் வந்துட்டு நாடகம் நடித்து முடிச்சுட்டு வரும்போது இந்த ரெண்டு பாக்கெட்லையும் அரிசி போட்டு கொண்டு வருவாராம். அரிசி போட்டு கொண்டு வந்து திரு எம்ஜிஆர் அவருடைய அம்மா சத்யா அம்மா கிட்ட கொண்டு போய் இந்த பாக்கெட்ல இருந்து அரிசி எடுத்து கொடுத்து அதுல தான் சமைச்சு சாப்பிடுவாங்களாம். எம்ஜிஆர் அவர்கள் சாண்டோ சின்னப்பா தேவருக்கு சும்மா ஒன்றும் டேட் கொடுக்கல.
ம்.
அவ்வளவு படங்கள் பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு 19 படமோ 21 படமோ அந்த ப்ரொடக்ஷன்ல வந்து பண்ணியிருக்காரு. தேவர் பிலிம்ஸ்ல எம்ஜிஆர் அவர்கள் நடிச்சிருக்கிறாரு.
ம்.
அது வந்து அது நன்றி கடன்.
அந்த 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 கஷ்டம். அப்போ நம்ம கஷ்டத்தில் ஒருத்தர் உதவி செஞ்சிருக்காரு, அப்போ நம்ம உதவி அதை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு இதே மாதிரி கொடுத்துருக்காரு. எம்ஜிஆர் ஆரம்ப காலகட்டத்திலிருந்து கண்டியிலிருந்து வந்ததுக்கு, சிலோன்ல இருந்து வந்ததுக்கு அப்புறம் இங்கே ரொம்ப கஷ்டப்பட்டார். நாடக கம்பெனியில் சேர்ந்து 50 ரூபா மாச சம்பளத்தில் சேர்ந்து அப்புறமா நடிகர் ஆகி அதெல்லாம் வந்து நம்ம இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனால் எம்ஜிஆர் அவர்கள் தான் கலைஞர் கருணாநிதி அவர்களை மாடர்ன் தேட்டர்ஸ்லேயே சேர்த்து விட்டது கதைவசனம் எழுதுறதுக்கு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அது வரலாறு நிறைய. எம்ஜிஆர் ஆரம்ப காலகட்டத்தில் கஷ்டப்பட்டார், பசினா என்னன்னு தெரியும். அதனால தான் அவர் வந்து திருச்சியில் பாப்பரப்பட்டியில் ஜூலை 1ஆம் தேதி 1980 வந்து அவர் வந்து அந்த சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தார். எப்படி காமராஜர் அவர்கள் வந்து மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்து பசங்களை படிக்க வைக்கிறதுக்கு ஸ்கூலுக்கு வரணும்னு சொல்லி நினைச்சாரோ, 1950 I think 53 or 54 July 15 அவர் வந்து ஆரம்பிச்சார், மதிய உணவு திட்டம்னு கொண்டு வந்தார். அதை எம்ஜிஆர் அவர்கள் ஜூலை 1 திருச்சி பாப்பரப்பட்டியில் 1980 வந்து அதை வந்து சத்துணவு திட்டம்னு கொண்டு வந்தார். ஸோ அப்போ அந்த பசியோட அருமை அவங்களுக்குலாம் தெரிஞ்சுது. பட் நீங்க உங்களுக்கு அந்த பசியோட அருமை தெரியுமா அப்படின்னா அது கொஸ்டின் மார்க்.
சார், அப்ப எதுக்காக கேட்டேன்னா, நீங்க ஒரு காலத்துல சொல்லுவாங்க, ஜெய்சங்கர், நடிகர் ஜெய்சங்கர் இருக்காருல்ல, மறைந்த நடிகர், அவரு மறைந்த நடிகர் ராஜேஷ்லாம் பாத்தீங்கன்னா தான் சினிமா மூலமா சேர்த்த பணத்தை எல்லாமே ரியல் எஸ்டேட்ல போட்டாங்க, ரியல் எஸ்டேட்ல வீடா வாங்கி போட்டாங்க, சொத்து சேர்த்தாங்க. இன்னைக்கு ரஜினிகாந்த் அவர்கள் பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான சொத்துக்கள் வாங்கி போட்டுருக்காங்க. விஜய் அவர்களுக்கு ஏகப்பட்ட கல்யாண மண்டபம் இருக்குது, நிறைய இருக்குல்ல. அப்படிங்கிற பட்சத்தில் கேப்டன் அவர்கள் ஏன் அந்த மாதிரி ரியல் எஸ்டேட்டை தேர்ந்தெடுக்காம மக்களுக்கு பசி ஆத்தணும், மக்களுக்கு சேவை செய்யணும். இந்த ஆண்டாளர் இதுக்கு முன்னாடி இருந்தது, அந்த கல்லூரியில நிறைய பசங்களை படிக்க வச்சிருக்காரு, மண்டபத்துல நிறைய பேருக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்காரு இல்லையா? அது ஒரு சேவை மனப்பான்மையா போய் அதை ஏன் அவர் போனதுக்கு காரணம் என்னவா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை அதுதான் நான் சொல்றேன்ல, இல்லை பண்ணியிருக்கலாம்.
இல்ல, அவர் நினைச்சுனா கூட ரியல் எஸ்டேட் பண்ணிருக்கலாம்.
ஆனால் 5 விரலும் ஒரே மாதிரி இல்லைல்ல, ஒவ்வொரு விரலும் ஒவ்வொரு மாதிரி இருக்குல்ல. திரு ராஜேஷ் அவர்கள் வந்து ரியல் எஸ்டேட் போனார்.
ம்.
ஜெய் சார் வந்து பார்த்தீங்கன்னா சினிமாவில் தங்கமான மனிதர் அந்த காலத்தில் வந்து ஜெய் சார் தான் சொல்லுவாங்க.
கொடி கட்டி பறந்தார். ம். ஆ.
ஏன்னா கீழேருந்து மேலே வரைக்கும் உள்ளவங்ககிட்ட வந்து சரிசமமாக பழகுவார். எப்படி கேப்டன் வந்து பழகுவாரோ அதே மாதிரி வந்து ஜெய் சார் பழகுனார்.
ம்.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இது. அவர் தான் சம்பாத்தியம் பண்ண பணத்தை வந்து தானே வச்சுக்கணும்னு அவங்க பண்ணாங்க. பட் கேப்டனை பொறுத்த வரைக்கும் அவர், நான் சின்ன வயசுலேயே அவருடைய குணம் வந்து எல்லாருக்கும் நம்ம கொடுக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினச்சவர். அதனால இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு அவருடைய வருமானத்தில் ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு 60%க்கு மேலே அவர் வெளியில் கொடுத்துட்டார் மக்களுக்கு. இப்போ அவங்க வீட்டில் உள்ளவங்களுக்கு வச்சிருக்கிறது 30% 40% தான் வச்சிருப்பார்.
ம்.
ஆனால் முக்காவாசி வந்து திரு கேப்டன் அவர்கள் நீங்கள் சொன்ன மாதிரி வந்து நிறைய கல்விக்கும் ஆகட்டும் வந்து நிறைய பேருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காரு, நிறைய ஹாஸ்பிட்டல்லாம் கட்டி கொடுத்துருக்கிறாரு, நிறைய பேருக்கு பட்டா லேண்டோட நிலம் ஈரோடு, சத்தியமங்கலம், வெள்ளக்கோயிலெல்லாம் நிறைய பேருக்கு இடம் கொடுத்துருக்கிறாரு. நிறைய பண்ணியிருக்கிறாரு. அது பார்த்தா நம்ம நரி குறவர்கள் வந்து மதுரையில் ஏர்போர்ட் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா 7 ஏக்கர் எங்களுக்கே, நாங்கள் கூட இருந்தோம், எங்களுக்கே தெரியாது.
ஆமா.
அவருடைய மறைவுக்கு பிறகு அடுத்த நாள் சொல்கிறாங்க 21 கோடி ரூபாய் மதிப்பு அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி தென்காசி பக்கத்தில் ஆய்க்குடின்னு ஒரு இடத்துல வந்து 5 ஏக்கரில் வந்து முதியோர் இல்லம் கொடுத்துருக்கிறாரு. கன்னியாகுமரியில் இதே மாதிரி கொடுத்துருக்கிறாரு. தமிழ்நாடு முழுதும் இந்த மாதிரி செஞ்சிருக்கிறாரு. ஸோ அப்போ அவருக்கு வந்து மக்களுக்கு செய்யணும்னு ஒரு எண்ணம் இருந்தது.
ம்.
ஏன்னா நம்ம தனக்கு போக தானம்னு சொல்லுவாங்க, தனக்கு போக தான் தானம்னு சொல்லுவாங்க.
ஆ.
இவர் தானத்துக்கு போக தனக்குன்னு சொல்லி தான் அவர் வாழ்ந்துருக்காரு. இப்போ இதை கூட வந்து எங்கள் அந்நியார் வந்து நிறைய பேர் தப்பாக சொல்லுவாங்க, இவங்க தான் வந்துட்டு அவரை வந்து கொடுக்கூடாம பண்ணிட்டார் வச்சுட்டாங்கன்னா, அவங்க வந்து 90க்கு மேலே கல்யாணத்துக்கு அப்புறமும் கூட கேப்டன் அவர்கள் உதவிகளை செஞ்சுட்டு தானே இருந்தார்.
ஆ.
அவங்க நினைச்சிருந்தா அந்த உதவிகளை நிப்பாட்டி இருக்கலாமே, அதுக்கப்புறமும் வந்து உதவிகளை செஞ்சுட்டு தானே இருந்தாங்க.
ம்.
அதான் ஏங்க இதெல்லாம் பண்ணுன நீங்களும், இதெல்லாம் பண்ணுன எங்க கேப்டனும் பண்ணாத நீங்களும் ஒண்ணுன்னு எப்படிங்க வாய் கூசாம பேசுறீங்க?
ம்.
ஏங்க அது எப்படிங்க அது உங்களுக்கு தோணுது? அது இவ்வளவு விஷயங்கள் பண்ணியிருக்கிற கேப்டனும் விஜய் சாரும் ஒன்னா என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல.
இது காலத்தின் கைகளில் இருக்கு.
நிச்சயமா அது சார், அதாவது என்ன சொல்றது, நான் சொல்லுவாங்க, அதாவது முன் செய்யின் பின் விளையும் அப்படிம்பாங்க.
ம்.
அப்படி செஞ்ச கேப்டனையே தமிழ்நாட்டு மக்கள் கையை விட்டுட்டாங்க.
ம்.
செய்யாத உங்களை என்ன பண்ணுவாங்க?
காலம் பதில் சொல்லும்.
காலம் பதில் சொல்லட்டும்.
ஓகே, நன்றி, வணக்கம் சார்.
நன்றி, வணக்கம் திரு சுந்தர் அவர்களே.